வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கும்பராசி ஆனி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கும்பராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது தடைகளையும் கஷ்டங்களையும் தாண்டிதான் வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள். கும்பராசிக்காரர்களுக்கு பல வகையான கிரக மாற்றங்கள் இருந்தாலும் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது குரு பகவான் தான். குரு பகவான் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எண்ணற்ற கஷ்டங்களும் நஷ்டங்களும் அலைச்சலும் செய்யும் தொழில் அல்லது வியாபாரம் இவற்றில் நற்பலன்கள் அதிகப்படியாக கிடைக்காமல் பல வகையிலும் உங்களுக்கு பின்னடைவை தந்தது என்று தான் சொல்ல வேணும். கும்பராசிக்காரர்களுக்கு எப்பவுமே தன்னுடைய செயல், உங்களுடைய முடிவு என்பது மற்ற ராசிக்காரர்களை விட ஒரு மாற்றத்தையும் வித்தியாசத்தையும் உங்களிடத்தில் கட்டாயம் காண முடியும். காரணம், சனி பகவான் ராசி என்பதற்காக இருக்காது. கும்பராசி என்பது ஒரு குழப்பம் நிறைந்த ராசின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. குழப்பம் நிறைந்த ராசி என்றால் நீங்கள் குழப்பமாக இருக்கிறீர்கள் என்பதை தவிர்த்து ஒரு குழப்பத்தை உருவாக்கி அதில் நற்பலன்களை தேடுவதில் மிக சிறந்த ஒரு புத்திசாலின்னு தான் சொல்லணும். எதுக்காக கும்பராசி குழப்பமான ராசின்னு சொல்கிறாங்கன்னாக்கா, கும்பராசி ஒன்று சொல்லும், வேற ஒன்று செய்யும். முன்னெச்சரிக்கை அதிகம் நிறைந்த ராசி. சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக எதற்காக இருக்கிறது என்றால் இதுவும் ஒரு தொழில் ரகசியம்தான்.
நான் இதை செய்கிறேன், நான் இதை செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் செய்வாங்க, இன்னொன்றையும் செய்வாங்க. இரட்டை மனமும் இரண்டு வகையான வெற்றிகளை பெற பெறுவதற்குண்டான வழிகளை தேடுவதால் இப்படி சொல்லி இருக்கலாம். ஆனால் கும்பராசிக்காரங்க யாருடைய பேச்சுக்கும் போக மாட்டாங்க, யாரையும் எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க. அப்படி எடுத்தெறிஞ்சு பேசுகிறதா இருந்தால் அது உறவோ நட்பாக இருக்கணும். ஆனால் பகைகளை, எதிரிகளை யாராக இருந்தாலும் அவங்கள வெறுக்கிறதும் இல்லை, அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுகிறதும் இல்லை. இப்படிப்பட்ட நல்ல குணமும் நல்ல மனமும் படைத்த உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியவை என்ற சில விஷயங்கள் இருக்கும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் தவிர்ப்பது உத்தமம். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இது சந்திராஷ்டம தினத்திற்காக சொல்லக்கூடிய பலன்களாக எடுத்துக்கொள்ளாமல், சனி பகவானும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லை, குரு பகவான் மட்டும் நல்ல நிலையில் இருக்கிறார். எப்பவுமே சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது கவனமாக இருக்கணும். ராகு கேதுக்களும் பாதகமாக இருக்கும்போது மிக கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா, தசாக்குள் நடக்கின்ற புத்தி, புத்திக்குள் நடக்கின்ற அந்தர சூட்சமங்கள் நல்ல நிலையில் இருந்தால் பாதகங்கள் குறைந்தே காணப்படும். ஆனால் கடந்த ஐந்தாண்டுகளாக கும்பராசியான நீங்கள் பட்டு வர்ற கஷ்டமும் மனவேதனையும் சொல்லி மன ஆறுதலை பெற முடியாது. அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். காரணம், நான்கு ராஜகிரகங்களும் பாதகம். இந்த நிலையில் இருந்து வந்த உங்களுக்கு குரு பகவான் மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். எவ்வளோ நாளைக்கு கொடுப்பார்? அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் தான். அதற்கு பிறகு ஆறாம் இடத்திற்கு போனால் அதுவும் போராட்டம் தான். கிரகங்கள் எப்பொழுதுமே மாற்றங்களும் அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் அமரும். ஆனால் நிலையாக இருந்து பலன்களை கொடுக்க வேண்டியது தசாதான். இதை புரிஞ்சுக்கிட்டாவே போதும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். கும்பராசியான உங்களுக்கு வருகின்ற ஒன்றாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணி நான்கு நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது கும்பராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களில் இருந்து விடுபடக்கூடிய நாட்களாக மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி விரிவாக பார்த்து விடலாம். கும்பராசியான உங்களுக்கு ஜென்ம ராசியில் ராகு பகவான். ஜென்ம ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கும்போது ஏழாம் இடத்தில் கட்டாயமாக கேது பகவான் இருப்பார் இல்லையா? உறவு சிக்கல்கள் கட்டாயமாக வரும். பொறுமை, நிதானம். இந்த வருஷம் பரவாயில்ல, ஏற்கனவே அவர் வந்து கேட்டிங்கன்னா எட்டில் இருந்தார் பார்த்தீங்களா, அப்போ தான் ரொம்ப கஷ்டம் கேது பகவான் இருக்கும்போது. இப்போ ஓரளவுக்கு உங்களால் வந்து தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் உறவுகளை பகையாக மாற்றக்கூடிய அமைப்பில் தான் கேது பகவான் இருக்கிறார். மிக கவனமாக இருக்கணும். உங்களுக்கு விரயச்சனி, ஜென்ம சனி விலகி குடும்பச்சனி கதி கழிவுச்சனியாக சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் சனி பகவான் கழிவுச்சனியாக இருக்கும்போது பாதகங்கள் குறையும், அதிகமாக இருக்காது. ஒருவேளை அதிகமாக இருக்குது அப்படின்னீங்கன்னாக்கா தசா சரியில்லைன்னு அர்த்தம். தசா பாதகமாக இருந்தால் இதுவும் பாதகம்தான். அப்படி இருக்கும்போது கழிவுச்சனி என்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு உங்களுக்கு நற்பலன்களை உயர்த்தி கொண்டு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு போவது தான் கழிவுச்சனி. அந்த வகையில் சனி பகவானால் பெருசாக கஷ்டம் இல்லை. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் ஆனி மாதத்தில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கின்ற ஸ்தானம்.
அதனால் சுக்கிர பகவானால் உங்களுக்கு கெடு பலன்கள் அல்ல, நற்பலன்கள் நடக்கும். ஆனால் தூக்கமில்லாத தன்மை, வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலை, அலைச்சலும் மன உளைச்சலும் இருக்கும். பொறுமையாக இருங்க. சூரியன், புதன், குரு மூன்று கிரகங்களும் இணைந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கடந்த மாதத்தை விட இந்த மாதத்தில் நற்பலன்கள் என்பது சற்று அதிகமாகவும், குடும்பத்தில் சந்தோஷமும் மன நிம்மதியும், கேட்ட இடங்களில் அல்லது உங்களுக்கு இது நாள் வரையில் நிலுவையில் நின்றிருந்த காசு பணம் அல்லது உங்களுக்கு வர வேண்டியது எதுவாக இருந்தாலும் வர ஆரம்பிக்கும், நற்பலன்கள் நடக்கும். செவ்வாயும் கேதுவும் இணைந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருப்பது, ஏழிலே கேது பகவான் இருப்பதே கஷ்டம். இல்லை செவ்வாயும் வந்து சேர்ந்தார்னு வச்சுக்கோங்களேன், வீணான பிரச்சனை, கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் குழப்பம், உடல் நலத்தில் பாதிப்பு, இது எல்லாமே ஒன்றொன்றாக வர ஆரம்பிக்கும். ஆனால் குரு நல்லா இருக்கிறாரு, அதை கட்டுப்படுத்தி உங்களுக்கு நற்பலன்களை செய்ய ஆரம்பிப்பார். இப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் சரியில்லாத, கேது பகவான் சரியில்லாத இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் நீங்கள் எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவதும், எலுமிச்சம்பழ பழத்தில் விளக்கேற்றி வணங்கி வருவதும் கெடு பலன்களை குறைத்து நற்பலன்களை அதிகமாக தரக்கூடிய அமைப்பில் மாற்றங்களை சந்திக்கலாம். இம்மாதத்தில் பல வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் பொருளாதாரம் தடையாக இருந்தால் தடைகள் விலகி நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு பகவானுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதை செய்து வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நோய், கடன், பகை, எதிர்ப்புகள் மெல்ல மெல்ல குறைந்து நற்பலன்களை அடையலாம் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.